வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறன் ஆய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார், ஹரியானா தேர்தலினுடைய கடைசி நாள் தேர்தலுக்கு கூட பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் Amitshah வும் போகல.
சார் வணக்கம்.
ஆனால் மகாராஷ்டிராவில் அடுத்தடுத்து கூட்டங்கள், அதுக்கான பிளான்ஸு, ப்ராஜெக்ட்ஸை இனாகிரேட் பண்ணுறது என்கிற இடத்திற்கு தான் போய் நின்று இருக்கிறார்கள்னு பார்க்குறோம். ஒரு சர்ப்ரைசிங்காக இது மராத்திய செம்மொழியாக அறிவித்து ஒரு உத்தரவும் வந்திருக்கிறது. 2013லேருந்து கோரிக்கை இருந்தாலும் கூட 5 ஆண்டுகள் ஆட்சி முடித்து தேர்தல் நேரத்தில் தான் ஒரு சர்ப்ரைசிங் மூவ் ஆகவும் அது வந்திருக்கிறது. என்ன காரணம் சார்? மகாராஷ்டிரா அந்த அளவுக்கு நம்முடைய பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்குமான ஒரு பாயிண்டாக மாறி இருக்கா? எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆம், மகாராஷ்டிரா தேர்தல்கள் மோடி அரசுக்கு மிக மிக முக்கியமானவை. எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மகாராஷ்டிராவில் வந்து 288 சட்டமன்ற உறுப்பினர்கள், 48 மக்களவை உறுப்பினர்கள். இந்தியாவின் நிதித்துறை தலைநகரம்னு நம்ம மகாராஷ்டிராவை சொல்லலாம். Maharashtra is the finance capital of India. Bombay, Mumbai அங்கே இருக்குது. எல்லா வர்த்தகங்களும் அங்கே தான் நடக்குது. பொலிட்டிக்கல் கேபிட்டல் டெல்லினா பிஸ்னஸ் கேபிட்டல் பாம்பே தான். ஸோ மகாராஷ்டிராவோட தேர்தல்கள் வந்து பொலிட்டிக்கலாகவும் எக்கனாமிக்கலாகவும் ஃபினான்ஷியலாகவும், பொலிட்டிக்கலாகவும் எக்கனாமிக்கலாகவும் ஃபினான்ஷியலாகவும் பிஜேபிக்கு ரொம்ப முக்கியமானது. இவங்க 2019 ஜெயித்த மாதிரி இந்த தடவை ஜெயிக்க முடியல. இந்த தடவை 30 சீட்டுக்கு மேலே எம்விஏ அடிச்சிட்டாங்க. மகாராஷ்டிரா விகாஸ் அகாதி, Sharad Pawar, காங்கிரஸ் அண்டு இவரோட உத்தவோட சிவசேனா அடிச்சிட்டாங்க.
Uddhav Thackeray போன முறை 48ல் 42 அவங்க ஜெயிச்சிருந்தது பிஜேபி.
42 அவங்க ஜெயிச்சாங்க. இந்த தடவை கிட்டத்தட்ட 90 30 சீட்டுக்கு மேலே எதிர்கட்சிகள் ஜெயிச்சுது. இன்ட்ரெஸ்டிங்லி 2019 105 சீட் அவங்களுக்கு ஜெயிச்சாங்க. யாருக்கு? பிஜேபிக்கு. Single largest party. சிவசேனாக்கு 56, என்சிபிக்கு 54, காங்கிரஸுக்கு 44. ஆனால் சிவசேனா மாதிரி டபுள் வச்சு இந்த பிஜேபி ஆட்சி அமைக்காமல் இந்த கவுத்த பிறகு 2 வருஷம் Uddhav Thackeray கவர்மெண்ட்டை கவுத்த பிறகு 3 வருஷம் கவர்மெண்ட்டை கவுத்த பிறகு அவர்கள் வந்து ஃபட்னாவிஸை பிஜேபி தலைவரை டெப்டி சிஎம் ஆக்கிட்டு சிவசேனாலேருந்து வெளியில் வந்த ஷிண்டேவை சிஎம் ஆக்குனது வந்து ஃபட்னாவிஸ் வளர்ந்து விடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் மோடி செஞ்ச காரியம். ஏன்னா ஒரு மாநிலத்தில் முதலமைச்சராக ஒருத்தர், அதுவும் வளமான மாநிலத்தில், குஜராத்தில் மோடி 10 வருஷம் இருந்தது தான் இங்கே டெல்லிக்குள்ள 10 வருஷம் பொறுத்து பிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பை கொடுத்தது. ஏன்னா entire finance structure, police, intelligence உங்கள் கையில் வந்துடும், குறிப்பாக ஃபைனான்ஸ் வந்துடும். அது வந்து ஃபட்னாவிஸுக்கு வரக்கூடாது. ஏன்னா மகாராஷ்டிரா ஒரு பவர்ஃபுல் ஸ்டேட், குஜராத்தை விட பவர்ஃபுல் ஸ்டேட். அங்கே ஃபட்னாவிஸை ஒரு 2 வருஷம் சிஎம் உட்கார வச்சா தேசிய அளவில் தனக்கு காம்படிட்டர் ஆகிடுவார்ன்ற ஒரே காரணத்துக்காக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்த பிஜேபி செகண்ட் ஃபிடலுக்கு போச்சு. டெபுட்டி சிஎம் ஆகிட்டு சிஎம்மாக அதில் பாதி எண்ணிக்கை கொண்ட ஷிண்டேவை, அதுலேயும் அவர் வந்து ஒரு 41 எம்எல்ஏ தான் அவருக்கு. Uddhav Thackeray கிட்ட உடச்சிட்டு வந்ததில்ல, அவர் 10-12 பேர் அங்கேயே தங்கிட்டான்.
அவ்வளவு பெருந்தன்மையான ஒரு மோடியோ பிஜேபியோ கிடையாது. அதுவும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக மகாராஷ்டிராவில் அவங்க இருக்கும்பொழுது அவங்க எப்படியாவது ஆட்சி அமைச்சிருப்பாங்க. வேண்டாம் என்று தான் வாண்டடாக முடிவு பண்ணாங்க. நீங்கள் கவனிக்கணும், அருணாச்சல் பிரதேசில் 42 எம்எல்ஏக்களை ஒரு உறுப்பினர் இருந்த பிஜேபி 41 உறுப்பினர் இருந்த கட்சியை விலைக்கு வாங்கி ஆட்சி அமைச்சது. இந்த மாதிரி இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் மெஜாரிட்டியாக இல்லாமலே மெஜாரிட்டியை உருவாக்கி ஆட்சி அமைச்சவங்க இந்த இடத்துல இவங்களுக்கு தனி மெஜாரிட்டி, அதாவது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்தும் அவங்க நினச்சிருந்தா ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் இருந்தும் டெப்டி சிஎம்மாக போனதுக்கு காரணம் ஃபட்னாவிஸ் வளர்ந்துடக்கூடாதுன்றது.
பார்ட்டியா வந்து
ஸோ மகாராஷ்டிரா வந்து மோடிக்கு ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு ஸ்டேட்டு. இந்த முறை மகாராஷ்டிராவில் வந்து எதிர்கட்சிகள் கணிசமான அளவு வெற்றி பெற்ற காரணத்தால் தான் டெல்லியில் மோடிக்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்காமலே போச்சு. ஸோ மகாராஷ்டிராவுக்கு மோடி கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் புரிந்து கொள்ளத்தக்கது. இந்த மோடி கவர்மெண்ட்டுக்கு வந்து இப்போ 240 சீட்டு இருக்குது, 32 சீட்டு துண்டு விழுது. நிதிஷ் அண்ட் நாயுடுவை வச்சு ஓட்டுறாங்க. மகாராஷ்டிரா எலெக்ஷனில் பிஜேபி சரிவை சந்திச்சதுன்னா, ஒருவேளை எதிர்கட்சிகள் ஆட்சி அமைச்சதுன்னா, கண்டிப்பாக பிஜேபிக்கு உள்ள மோடிக்கு எதிரான அலை மேலெழும்ப தொடங்கும். இப்போயே நிதின் கட்கரி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கார். 10 வருஷமாக மோடி கவர்மெண்ட்டுக்கு எதிராக சுண்டு விரல ஒசத்தாத நிதின் கட்கரி இந்த தடவை வந்த பிறகு எவ்வளோ பேசினாருன்றது உங்களுக்கு தெரியும்.
லெட்டர், ஓப்பன் லெட்டர் எழுதினார் பட்ஜெட்டுக்கு அடுத்து.
ஓப்பன் லெட்டர் நிர்மலா சீதாராமனுக்கு வந்து இன்சூரன்ஸ் ப்ரீமியம், ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியத்துக்கான ஜிஎஸ்டி எடுங்கன்னாரு. அப்புறம் பேட்டிகளில் வந்து நம்ம யாரும் விரோதிகள் கிடையாது, எல்லாரும் நண்பர்கள் தான்னாரு. மூணாவது வந்து எதிர்கட்சியிலேருந்து என்னை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கிறதா ஒரு தலைவர் சொன்னார்னாரு. இதெல்லாம் 10 வருஷம் நினச்சி பார்க்க முடியாது. ஸோ இத்தகைய குரல்கள் ஒருவேளை மகாராஷ்டிராவில் பிஜேபி ஆட்சி எழுந்தால் மேலும் அதிகமாக வரும். 2024 மோடி வந்து அரசு தப்பி பழைத்தது. ஹென்ரி கிறிஸ்டோபர் ஜெஃபர்லெட் வார்த்தையில் சொன்னால் power has tilted not shifted. ஆனால் மகாராஷ்டிராவில் தோத்தாங்கன்னா BJP, the tilting will go further, it will further tilt.
Perception among alliance partners.
Yes, perception alliance பார்ட்னர்ஸும் அது வந்து ஒன்று. பட் நான் பர்செப்ஷனை விட முக்கியமாக பார்க்குறது நிதிஷோ நாயுடுவோ, சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷோ வந்து நிதிஷ்குமாரோ வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து அவரை கவுக்க மாட்டாங்க. ஆனால் சேலஞ்சு பிஜேபிக்குள்ளேருந்து வரும். பிஜேபிக்குள்ளே கழுத்து வரைக்கும் பிரச்சனை இருக்குது, ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் பிஜேபிக்குள்ளே இருக்க லீடர்ஸ்க்கும்
24க்கான டிஃபீட்டுக்கு இன்னும் அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணலைங்கிறதும்
இருக்குது. 24க்கான இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணலை, ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலை. Things are not good. ஆட்சியை தக்க வச்சிருக்கலாம், பட் வந்து மோடி வந்து is now weak and vulnerable. Maharashtra எலெக்ஷனில் ஒரு வேளை வந்து பிஜேபி பவர்ஃபுல்லாக ஜெயிச்சதுன்னா அப்பயும் ஃபட்னாவிஸை சிஎம் ஆக்க மாட்டாங்க, வேறு யாரையா தான் ஆக்குவாங்க. ஃபட்னாவிஸை டெல்லிக்கு தூக்குவாங்க. பட் ஃபட்னாவிஸ் அதை இந்த முறை ஒருவேளை ஜெயிச்சா அலோவ் பண்ண மாட்டார். டிசைசிவாக ஜெயிச்சா பிஜேபிக்கு ஃபட்னாவிஸ் ஃபைட் பண்ணுவார். இழுபறியில் வந்ததுன்னா என்ன வேணால் நடக்கலாம். எப்படி பார்த்தாலும் மகாராஷ்டிரா எலெக்ஷன் மோடிக்கு ஒரு மிகப்பெரிய சவால்.
மோடி கவர்மெண்ட் சந்திக்கக்கூடிய number 1 acid test Maharashtra election. அங்கே பிஜேபியால் தக்க வைக்க முடியல பவர்னா Modi is vulnerable from within. BJP ஆர்எஸ்எஸ்க்குள்ள மோடிக்கு எதிரான குரல்கள் வலுப்பெறும். மோடி கூட்டணி கட்சிகளை பார்த்து பயப்பட வேணாம். மகாராஷ்டிரா எலெக்ஷனில் தோத்தா அவர் பயப்பட வேண்டியது ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியும் பார்த்து.
ஏன்னா லாஸ்ட் எலெக்ஷனில் சிவசேனாவும் யுனைடெட் சிவசேனாவும் பிஜேபியும் இருக்கும்போது என்ன ஈக்குவேஷன் சொன்னாங்கன்னா, இவங்களுக்கு மராத்தி ஓட் பேங்க்குங்கிறது கோர், நான் மராத்தி ஓட் பேங்க் பிஜேபிக்கான கோராக இருந்து ரெண்டும் சேரும்போது ஒரு ஸ்வீப்புக்கு லாஸ்ட் டைம் யுனைடெடாக இருக்கும்போது பாசிபிள் ஆச்சு அப்படின்னு ஒரு தியரி சொல்லப்பட்டது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மராத்தி ஓட் பேங்க்குக்காகவே ரெண்டு பேருமே, அதாவது நான் சொல்கிறது ரெண்டு ஃப்ரண்ட்டுமே, எம்வியும் சரி எம்ஒய்யும் சரி, மகாயுத்தியோ மகாவிகாஸ் அகாதியோ போராடுறாங்களா? ஏன்னா இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் வெள்ளிக்கிழமை 4ஆம் தேதி மாலை ஒரு சத்ரபதி சிவாஜி சிலையை திறந்து வைக்க போகிறார். என்னன்னா மத்திய அரசு நேவியால் கட்டப்பட்ட ஒரு சிலை இடிந்து விழுந்து உங்களுக்கு 2.5 மாசத்துக்குள்ள இந்த சிலை திறக்கிறார்னும் போது அதுக்கு முந்தின நாள் நைட்டு நீங்கள் கிளாசிக்கல் லாங்குவேஜாக அறிவிக்கிறீங்க அப்படின்னா அந்த மராத்தி ப்ரைடுக்கு நாங்கள் தான் துணை நிற்போங்கிற ஒரு இதுக்கான பேட்டிலாகவும் அதை நம்ம பார்க்கலாமா? பொலிட்டிக்கல் தான்
அப்படி தான் பார்க்கணும். ஒவ்வொரு மாநிலத்துக்கு போகும்போது அந்த மாநிலத்தின் மண்ணுக்கே உரிய விஷயங்களை பேசுகிறது எல்லா கட்சிகளுக்கும் வாடிக்கையாக போயிடுச்சு. இப்போ மகாராஷ்டிராவில் சிவாஜி, சத்ரபதி சிவாஜியோட மரியாதை என்னன்னு தெரியும். நேவி கடற்படை கட்டி அந்த சிலை வந்து சரிஞ்சு விழுந்திருக்குது. ரொம்ப ரொம்ப வெட்கக்கேடானது. 2000ஆவது ஆண்டு திருவள்ளுவர் சிலை வந்து அன்றைய கலைஞர் அரசாங்கம் கன்னியாகுமரியில் கடைக்கோடியில் கட்டுச்சு. இந்த 25 வருஷத்தில் நீங்கள் 24 வருஷத்தில் எத்தனையோ புயல், மழை, வெள்ளம், சூறாவளியை தாங்கி நிற்குது. இன்னும் காலங்களை வென்று அந்த சிலை நிற்கும். ஆனால் நேவியால் கட்டப்பட்ட அந்த சிலை வந்து 6 மாதத்துலேயே உடஞ்சி விழுதுன்னா எவ்வளோ மோசமான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க கட்டியிருக்காங்கன்னு தெரியுது.
அது வேற நேவி டேல திறந்து வச்சுட்டு நேஷனலிசம் வேற பேசினாரு.
பேசினார் மோடி, எல்லாம் இன்றைக்கி சந்தி சிரிக்குது. ஸோ அந்த மராட்டி ப்ரைடை தடவி கொடுக்கறதுக்கு, அதை வந்து வருடி கொடுப்பதற்கு வாக்கு வங்கி அரசியலை மையமாக வைத்து கவனத்தில் வைத்து ராகுல் காந்தி அங்கே போயிருக்காரு. எந்த அளவுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு தெரியல. எப்படி பார்த்தாலும் ரெண்டு பேரும் பிராந்திய உணர்வுகளை தூண்டுறாங்க. பெரிய அளவில் வந்து அந்த பெருமையை தூண்டுறாங்க, பிராந்திய பெருமைகளை தூண்டுகிறார்கள். ஒரு பக்கம் மகாராஷ்டிரா சிலை, சிவாஜி சிலை இவர் திறக்கிறதும், நேற்றைக்கு மராத்தி லாங்குவேஜுக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து கொடுத்ததும் தேர்தலை மையமாக வச்சு தான்.
செம்மொழி அந்தஸ்து.
எல்லா லாங்குவேஜுக்கும் செம்மொழி அந்தஸ்து கொடுக்குறதுன்ற கான்செப்ட் வந்துடுச்சு இப்போ. அதில் ஒன்றும் பெரிய தப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஒரு மொழி என்பது வந்து உங்களுக்கு வந்து எல்லாரும் ஒரு மொழியை பேசக்கூடியவங்க பல கோடி பேர் ஒவ்வொரு மொழிக்காகவும் இருக்கும் பொழுது நீங்கள் தனியாக ஒரு மொழிக்கு மட்டும் கௌரவத்தை கொடுத்துட முடியாது. அது எலெக்ஷன் டைம்னு வரும்போது மோடி கவர்மெண்ட் விளையாட தான் செய்யும். So it's very interesting. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, திரும்பவும் சொல்கிறோம், மகாராஷ்டிரா எலெக்ஷனில் பிஜேபி ஒருவேளை தோல்வி அடைந்து ஆட்சியை இழக்க நேரிட்டால் அல்லது மிகவும் சொற்ப எண்ணிக்கையில் ஜெயிச்சு கூட்டணி தான் அமைச்சர் பண்ண முடியும்னு வந்ததுன்னா, எப்படி வந்தாலும் பிஜேபிக்குள்ளே ஏற்கனவே மோடிக்கு எதிராக எழக்கூடிய குரல்கள், குறிப்பாக ஆர்எஸ்எஸ்க்குள்ளே எழக்கூடிய குரல்கள் மேலும் அதிகமாகும், மேலும் வலுப்பெறும் தான் நான் நம்புகிறேன். இந்த 4 மாநில தேர்தலில் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, இதில் வந்து ஜார்க்கண்டில்.
ஜார்க்கண்ட்.
மகாராஷ்டிரா தான் ரொம்ப முக்கியம் மோடிக்கு. மகாராஷ்டிரா பாலிடிக்ஸை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அவங்க தான் நேஷ்னல் பாலிடிக்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு லைஃப் அண்ட் டெத் இஷ்யூ தான் பிஜேபிக்கு. மோடி 3.0 மெஜாரிட்டி இல்லாத ஒரு சூழலில் இவர்கள் சந்திக்கக்கூடிய முதல் பெரிய பெரிய தேர்தல் மகாராஷ்டிரா தேர்தல். அதில் ஒருவேளை பிஜேபி உண்மையிலேயே தோற்கடிக்கப்பட்டு மகாராஷ்டிரா விகாஸ் ஆக ஆட்சியை காப்பாற்றிக்கிச்சுன்னா மோடியோட பொசிஷன் பிஜேபிக்குள்ளே அண்டர்மைன் ஆகும் கண்டிப்பாக. அதன் பிறகு மோடி பிரதமராக தொடர்வதற்கான வாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்கும் கண்டிப்பாக. மகாராஷ்டிரா எலெக்ஷனில் டிசைசிவாக எம்விஐ ஜெயிச்சுதுன்னா, இழுபறியில் வந்து ஒரு மாதிரி பிஜேபி உக்காந்துருச்சுன்னா அப்பையும் மோடிக்கு சவால் வரும். ஆனால் அப்போ சமாளிக்கலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் மகாராஷ்டிரா எலெக்ஷன் வந்து மோடியோட அரசியலில் கடந்த 11 ஆண்டுகளில் அவர் சந்தித்த அரசியல்லையே தேர்தல்களில் மிக முக்கியமான ஒரு தேர்தல் என்று தான் நான் பார்க்கிறேன்.
இங்கே மராத்திக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுத்தது ஒரு பக்கம் மத்திய அரசு பண்ணுச்சு அப்படின்னா, மாநில அரசு ராஜமாதாவாக நாட்டு பசுமாடுகளை அறிவித்திருக்கிறது. மராத்தி சென்ட்ரிக்காக இருக்கக்கூடிய மாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஹிந்துத்துவாவைத்தான், அதாவது கிட்டத்தட்ட சிவசேனா பழைய அந்த ஹிந்துத்துவாக்கே நோக்கி போயிடலாம்னு ஷிண்டே ஒரு அட்டம்ப்ட் பண்ணுறாரு. அது ஒன்று தான் அவங்ககிட்ட இருக்க யூஎஸ்பியா.
அப்படி தான் தோணுது. வேறு எதை சொல்லி அவங்க ஓட்டு கேட்பாங்க? வேறு எதை சொல்லி ஓட்டு கேட்பாங்க? டைம் டெஸ்டட் வெப்பன் வந்து மதவாதம், அதை கையில் எடுத்துக்கிட்டானுங்க. பெரிய அளவில் மதவெறியை வந்து மோடியை பேசுகிறாருங்க. நேற்று கூட ஒரு கூட்டத்தில் இந்துக்கள் எண்ணிக்கை குறைஞ்சு வருதுன்னு பேசியிருக்காரு. மிக ஆபத்தான பேச்சு அந்த தேசத்தோட பிரதம மந்திரி பேசுகிறார். இன்னொன்று, மோடி Amitshah வை பொறுத்த வரைக்கும் பாலிடிக்ஸ்ன்றது it starts and ends with election victory. தேர்தலில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் தன்னால் அது முடியாதுன்றது அவரே கர்நாடகா எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாள் சொன்னார். ரிசல்ட் வந்து பிஜேபி is electoral மெஷினரின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா நேரத்துலையும் நாங்கள் ஜெயிக்க முடியாதுன்னு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார். ஆனால் மற்ற எந்த மாநிலத்திலையும் அவங்க தோல்வி அடையிறதை விட மகாராஷ்டிராவில் பிஜேபி தோல்வி அடைந்தால் அது மோடிக்கு சம்மட்டி அடியாக இருக்கும். அது நாடாளுமன்றத்தில் அவருக்கு மெஜாரிட்டி இல்லாத சூழ்நிலையில் ஒன் மோர் ஸ்டேட் பிஜேபி கண்ட்ரோலை விட்டு போகுதுன்னா that will be a massive challenge for Modi. எனவே மோடி அவர்கள் 3.0 சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸ் தான் நான் பார்க்குறேன்.
இதற்கிடையில் Devendra Fadnavis தன்னை ஹிந்துத்துவாவினுடைய முகமாக ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறாரோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அவர் வெளிப்படையாக சொல்கிறார், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு ஜிஹாது பண்ணி தான் எதிர்கட்சிகள் ஜெயித்திருக்கிறது மகாராஷ்டிராவில் அப்படின்னு 14 தொகுதிகள் அவர் பட்டியலெல்லாம் வேறு கொடுக்குறார் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு இடத்துக்குள்ள இருக்க ஒரு பார்லிமெண்ட் கான்ஸ்டிடுவன்சிக்குள்ள 5 தொகுதியில் நம்ம லீடிங்கில் இருக்கோம். ஒரு இடத்துல மாற்றி ஓட்டு போட்டு ஒருத்தரை தோக்கடிச்சிட்டாங்க நம்ம கேண்டிடேட் அப்படின்னா ஜிஹாது தான் நடக்குதுன்னு பேசியிருக்கிறார். இது நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னு எலெக்ஷன் டேட்டு இதெல்லாம் கூட அறிவிக்கலை. ஆனால் அதுக்கு முன்பாகவே இந்த பேச்சை நம்ம எப்படி பார்த்தா,
இது ரொம்ப ஹேட் ஸ்பீச். இது ஹேட் ஸ்பீச். எலெக்ஷன் கமிஷன் இதை கவனத்தில் எடுத்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிச்சயமாக ஃபட்னாவிஸ் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அவர் ஹோம் மினிஸ்டர்.
அவர் ஹோம் மினிஸ்டர். அதான் அதில் கேலி கூத்து வந்து இந்தியாவில் நடக்கக்கூடிய பல கேலி கூத்துகள் அதுவும் ஒரு கேலி கூத்து. எவன் சட்டத்தை பராமரிக்கணுமோ அவன் தான் சட்டத்தை மீறுவான். ஸோ ஹேட் ஸ்பீச்சை வந்து ஃபட்னாவிஸ் பேசியிருக்கிறார். டெஃபினட்டாக இது ஹேட் ஸ்பீச். இந்த ஹேட் ஸ்பீச்சுக்கு எலெக்ஷன் கமிஷன் அவர் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இது ஓட் ஜிஹாதுன்னு சொல்கிறது மூலமாக நீ வந்து முஸ்லீம்ஸை குறி வைக்கிற, நீ வந்து அவர்களை
அதை விட முக்கியம் மக்களோட மேண்டேட்டை.
மக்கள் மேண்டேட்டை நீ கேவலப்படுத்துகிற. ஆகவே இது இது என்னன்னா, சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க துப்பு கிடையாது ஃபட்னாவிஸ் அரசுக்கு, ஷிண்டே அரசுக்கு. மோடியோட சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது, சந்தி சிரிக்குது. அப்போ இருக்கவே இருக்குது ஒரே ஆயுதம் இஸ்லாமிய வெறுப்பு. அதை கையில் எடுத்துக்கிட்டானுங்க. இன்னும் வரும் நாட்களில், இன்னும் டேட் அனௌன்ஸ் பண்ணல, வரும் நாட்களில் இந்த ஹேட் ஸ்பீச்சஸ், பிஜேபியுடைய இஸ்லாமியர்களுக்கு எதிரான, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஹேட் ஸ்பீச்சஸ் வரும் நாட்களில் அதிகமாகும். இது ரொம்ப மோசமான ஒரு போக்கு. தேர்தல் கமிஷன் அதை கண்டிக்கணும். அப்படி இல்லைன்னா அது இந்தியாவோட தலையெழுத்து அதில் தான் போய் முடியும். உங்களுக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு விஷமத்தனமான காரியத்தை, ஆபத்தான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் மகாராஷ்டிராவின் துணை முதலமைச்சர். மக்களோட தீர்ப்பை வந்து ஓட்டு ஜிஹாதுன்னு சொல்கிறது, இவிஎம்ஐ டேம்பர் பண்ணிட்டான், துட்டு கொடுத்தான்றது வேற. இதை வந்து லவ் ஜிஹாத் மாதிரி ஓட்டு ஜிஹாதுன்றது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடுக்கப்படக்கூடிய ஒரு போருன்னு தான் நான் பார்க்குறேன். முளையிலேயே இதனை தேர்தல் ஆணையம் கிள்ளி எறிய வேண்டும்.
ஏன்னா அவர் குறிப்பிட்டார் 1,00,000 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. திட்டமிட்டு இந்து பெண்களை திருமணம் செய்து கொண்டு போய் மாற்று நம்பிக்கை உடையவர்கள் இப்படி மாற்றிருக்கிறாங்கன்னு அவர் பேசும்போது தான் அது தீவிரத்தன்மையை நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது.
இல்லை, இது ரொம்ப தவறான, ரொம்ப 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 ஆபத்தானது. எந்த ஆதாரத்தில் அவர் பேசுகிறாருன்னு தெரியல. 1,00,000 கேஸ்லாம் வந்து இருந்ததுன்னா அதெல்லாம் அயோக்கியத்தனமான பேச்சு. இன்னொன்று, ஒரு தனிநபர், ஒரு ஆணோ பெண்ணோ ஒருவர் பால் ஈர்ப்பு கொண்டு மதம் மாறுகிறாங்களா, அது அவங்களுடைய உரிமை. அதை நீ ஜிஹாதுன்னு எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவ? மதமாற்ற தடை சட்டம் இல்லாத வரையில் இந்த மாதிரியான விஷயங்களை நீ வந்து லவ் ஜிஹாதுன்னு சொல்லவே முடியாது. Because ஒரு ஆணும் பெண்ணும் காதல் வயப்படுவது என்பது இரண்டு தனிநபர்களின் உரிமை. ஒருத்தன் எதை சாப்பிடணும்னு எப்படி அரசு முடிவு செய்ய முடியாதோ, என்ன உடை உடுத்த வேண்டும்னு அரசு முடிவு செய்ய முடியாதோ, அதே போல் ஒருவன் யாரை விரும்ப வேண்டும், ஆணையே ஆண் விரும்பலாம், பெண்ணையே பெண் விரும்பலாம் என்றே இன்றைக்கு சுதந்திரம் வளர்ந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு ஜாதி பார்த்து தான் வந்து லவ் வரணும், அவங்க வந்து மதம் மாறுறாங்க என்ற மாதிரியான பேச்சுக்கள், அதற்காக 1,00,000 பேருன்றதெல்லாம் இவர்கள் வந்து பெண்களை இழிவுபடுத்துகிறாங்க. மராட்டி பெண்களை இழிவுபடுத்துகிறார் Devendra Fadnavis. இல்லை, இவங்க ரொம்ப அயோக்கியத்தனமான அரசியலை பிஜேபி கையில் எடுத்திருக்கிறது. தேர்தல் தோல்வி உறுதி என்று தெரிந்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய மத கலவரங்களை, முஸ்லிம்களுக்கு எதிரான மத கலவரங்களை பிஜேபி உருவாக்கும். நேற்றைக்கே பிரதமர் மோடி பேசுகிறார், இந்துக்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது ஒரு பகுதியில், ஒரு நாட்டின் ஒரு பகுதியில் என்றார். மிக ஆபத்தான பேச்சு. ஆகவே மதசார்பற்ற சக்திகள், எதிர்க்கட்சிகள் விழிப்புடன் இருக்க வேண்டிய காலம். தேர்தல் நேரத்தில் பிஜேபியின் அடாவடித்தனம், அடங்காப்பிடாரித்தனம், மதவெறி பேச்சுக்கள் அதிகமாகவே போகும். மகாராஷ்டிராவில் இன்று தலை தூக்க ஆரம்பித்திருக்கிறது. என்னுடைய கணிப்பு, மகாராஷ்டிராவில் இந்த முறை மதவெறி பேச்சுக்கள் புதிய உச்சத்தை தொடும் என்று தான் நான் அஞ்சுகிறேன்.
என்டையர் பார்லிமெண்ட் எலெக்ஷனை விடவும் கூட போகலாம் வேண்டாம்.
கூட போவோம். என்டையர் பத்தலைன்னு அவங்க என்ன நினைக்கிறாங்க, தோத்ததுக்கு காரணம் நம்ம பேசினது பத்தலை, முஸ்லிம்ஸுக்கு எதிரான வெறுப்பை நம்ம உருவாக்க வேண்டிய அளவுக்கு உருவாக்கல, அதனால தோத்துட்டோன்றான்.
நான் பேசினது பத்தலைன்னு நினைக்கிறாங்க.
இப்போ அவங்ககிட்ட இருக்க ஒரே ஆயுதம் இஸ்லாமிய வெறுப்பு, மதவெறி. மற்ற எந்த ஆயுதமும் அவங்ககிட்ட சாதனைகளை சொல்லி அவனால் ஓட்டு கேட்க முடியாது. இளைஞர்களிடம் புதிய கனவுகளை விதைத்து ஓட்டு கேட்க முடியாது. வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி அவனால் பேச முடியாது. அவங்ககிட்ட இருக்க ஒரே ஆயுதம் இஸ்லாமிய வெறுப்பு. அதை எந்த எல்லைக்கும் அவர்கள் கொண்டு போவார்கள், அவர்களுடைய வெற்றி உறுதியாகவில்லை என்று தெரிந்தால். மராட்டிய மக்கள் தான் விழிப்புடன் இருக்க வேண்டும்.
இதில் இன்னொரு விஷயமா அங்கே பார்க்க வேண்டியது, மராத்தா ரிசர்வேஷன் அங்கே பெரிய அளவுக்கு இருக்குது, கொண்டு வந்ததை நீதிமன்றம் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். மற்ற எல்லா இடங்களிலும் இன்டர்னல் ரிசர்வேஷன் கொடுக்க மாநிலங்களுக்கு உரிமை இல்லை என்று பேசும் பாஜக அவங்க அங்கமாக இருக்கிற இடத்துல நாங்கள் கொடுப்போம்னு என்ஷூர் பண்ணுறாங்க, கேரண்டி பண்ணுறாங்கன்னும் போது இதுவே இரட்டை நிலைப்பாடாக அது எக்ஸ்போஸ் ஆகாதா? இப்படி தான் போகுங்களா?
கண்டிப்பாக ஆகும். எல்லா விஷயத்துலையும் சுயநலமாக மட்டுமே யோசிக்கக்கூடிய, தலைகீழாக பேசக்கூடிய, வசதியாக வாய்ப்புக்கு எல்லா விஷயத்தையும் வசதியாக யோசித்து பேசக்கூடிய பாஜக இன்டர்னல் ரிசர்வேஷன்லேயும் மாநிலங்களுக்கு இந்த அதிகாரம் வேணும், மராட்டி ரிசர்வேஷனில் சொல்லுது, மகாராஷ்டிரா ரிசர்வேஷன் இஷ்யூவில் சொல்லுது, மற்ற இஷ்யூவில் அவங்க அதை பேச மாட்டாங்க. இதுக்கு பேர் தான் வசதியாக யோசிக்கிறது. ரிசர்வேஷனை ஒரு பக்கம் கொடுப்பாங்க, இன்னொரு பக்கம் கண்டிப்பாக நம்பர் 1 மதவாதத்தை, இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்களை அதிகம் பேசுவார்கள். தோக்கிறது உறுதி, ஆட்சி கையில் நிற்காது, நழுவி போகுதுன்னா பெரிய அளவரங்களை, மத கலவரங்களை பாஜக மகாராஷ்டிராவில் உருவாக்கும் என்று தான் நான் அஞ்சுகிறேன்.
இப்போ என்னென்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி என்பது சீட்டு எண்ணிக்கையில் கூட்டணி கட்சிகள் கொஞ்சம் கூடுதலாக எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கறதுக்கான ஒரு ஸ்பேஸாக மாற வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நீங்கள் தான் ஜெயிக்கலைங்கிற இடம் வருது இல்லை. இப்போ ராம்தாஸ் அத்வாலே எனக்கு 8 to 10 சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அஜித் பவார் அவர் பார்லிமெண்ட்டில் ஒரு சீட்டு தான் ஜெயிச்சிருக்கிறாரு. பட் our 60 to 70 seeds வரைக்கும் டிமாண்ட் பண்ணுறாருங்கிற மாதிரியான செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. பிஜேபியும் பெரிய அளவுக்கு ஜெயிக்காததுனால இந்த கூட்டணி கட்சிகள் கொஞ்சம் கூடுதலாக நெகோசியேஷனுக்கு போவாங்களா 2019 விட?
டெல்லியிலையா?
இல்லை, இங்கே மகாராஷ்டிராவில் 288.
கண்டிப்பாக மகாராஷ்டிராவில் போவாங்க, டெல்லியில் போக மாட்டாங்க, மகாராஷ்டிராவில் போவாங்க.
ஏன்னா ஷிண்டேவோ
அசம்பிளியில் மெஜாரிட்டி இல்லை, ஆனால் வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அப்படின்னு வந்ததுன்னா they will every friendly party alliance partner of BJP will extricate their pound of flesh to the maximum.
Lok Sabha தோல்விக்கு பிறகு இப்போ கூடுதல் சீட்ஸை நிற்கிறதுக்கே டிமாண்ட் பண்ணுற இடம் இருக்கணும்னு டிமாண்ட் பண்ண முடியல.
Depart பண்ண இப்போ இத்தனை பேரோட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணால் because they sense BJP is vulnerable, they smelt blood. அதனால் அவங்க கண்டிப்பாக வந்து இந்த தடவை வந்து ஹார்ட் பார்கெனிங் நடக்கும். ஹார்ட் பார்கெனிங் மோடிக்கு ஒரு சேலஞ்சு. அது அஃப்கோர்ஸ் அதில் Amitshah எக்ஸ்பர்ட், அவர் ஹேண்டில் பண்ணுவார். பட் மக்கள் தீர்ப்பு அது ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை திரும்பவும் சொல்கிறேன், இவங்க ஜெயிக்க போகிறது கஷ்டம்னு தெரிஞ்சதுன்னா கடைசி ஒரு 4 நாளில் 5 நாளில் வந்து என்ன வேணால் செய்வாங்க. மிகப்பெரிய அளவில் அவர்கள் வந்து வன்முறையை அவிழ்த்து விடுவார்கள். எப்படி பார்த்தாலும் மகாராஷ்டிரா எலெக்ஷன் மோடி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இதில் பிரதமர் மோடி அவர்கள் கடந்த முறை பேசும்பொழுது கொஞ்சம் அதை பர்சனலாக கொண்டு போயிட்டாரோ யாருக்கு Uddhav Thackeray க்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அவருடைய தகப்பனார் பால் தாக்கரேனுடைய லெகசியை அவர் ப்ராப்பராக கொண்டு போகல அப்படிங்கிற ஒரு சார்ஜ் வச்சார். இன்னொரு பக்கம் இப்போ மறைந்த ஆனந்த் திகேவினுடைய வாழ்க்கை வரலாறு பயோபிக்கில் ஷிண்டே ஏன் உடைச்சிட்டு போனார் அப்படின்னு அதை நியாயப்படுத்தி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஹிந்துத்துவாவிலிருந்து சிவசேனா விலகியதன் காரணமாக Uddhav Thackeray உண்மையான வாரிசு இல்லை, இவர் தான் வாரிசுன்னே காட்சிகள் வைத்திருக்கிறார்கள். ஷிண்டேவே அதில் அப்பியரன்ஸ் கொடுத்துருக்கார் அப்படிங்கிற விஷயங்கள் வருது. இந்த மாதிரி படங்களை கொண்டு வருவது என்பதை தாண்டி Uddhav Thackeray அவருடைய அப்பாவுக்கான அரசியல் வாரிசே இல்லை என்பதெல்லாம் கொஞ்சம் இமோஷன்ஸோட விளையாடக்கூடிய ஒரு விஷயமா மாறும். அப்படி ட்ரிகர் பண்ணால் Uddhav தாக்கரேனுடைய ரியாக்ஷன் அல்லது ஆக்சுவல் சிவசேனா அது ஒரு பெரிய அளவுக்கு அவங்களுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பாக அப்படித்தான் நான் பார்க்குறேன். இது நீங்கள் சொல்லக்கூடியதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகம் தான். உங்களது வந்து ரொம்ப டீப்பான ஒரு கொஸ்டின். இது ஒரு சேலஞ்சிங் சுச்சுவேஷன் பிஜேபிக்கு, மேசிவ் சேலஞ்சு இது வந்து. ஏன்னா Maharashtra is a very important state. அது வந்து கேட்ச் 22 சுச்சுவேஷன் மோடிக்கு. அதாவது கையில் கவர்மெண்ட் வருதுன்னா அங்கே வந்து ஃபெட்னாவிஸை உட்கார வச்சா சிக்கல், because he will become a challenger in 2029. உட்கார வைக்காமல் மறுபடியும் ஃபட்னாவிஸை உட்கார வச்சிங்கன்னா ஸ்டேட் வந்து கையை விட்டு நழுவி போகும், பார்ட்டி வந்து வீக்கன் ஆகும் அல்லது தனக்கு எதிராக திரும்பும், பார்ட்டிக்குள்ளேயே தனக்கு எதிராக திரும்பும்.
பார்ட்டிக்குள்ளேயே தனக்கு எதிரான கொஷின்ஸ் வரும்.
You see 2022 to 24 டெல்லியில் ப்ரூட்டல் மெஜாரிட்டி இருந்ததால் மகாராஷ்டிராவில் மெஜாரிட்டி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்தும் ஃபட்னாவிஸை ஓரங்கட்டி பிஜேபியை சமாளிக்க முடிஞ்சுது சொல்லி அதுக்கு பிறகு அவரை வந்து ப்ரெஷர் பண்ணி தான் ஏற்றுக்க வச்சாங்க.
டெப்புட்டிக்கே அவர் ஏற்றுக்க மாட்டேன்னுட்டு லாஸ்ட் மினிட்ல கன்வின்ஸ் பண்ணி,
இப்போ டெல்லியில் மோடி is vulnerable. அப்போ அந்த ஆட்டத்தை மகாராஷ்டிராவில் ஃபட்னாவிஸ் கிட்ட ஆட முடியாது, அந்த ரிஸ்க் இருக்குது. But still Modi is Modi, அது மட்டும் நான் சொல்கிறேன். Never underestimate Modi because of his political acumen and cunningness. அவ்வளோ சுலபமாக அவர் வந்து மகாராஷ்டிராவில் ரிசல்ட்ஸ் எந்த பக்கம் போனாலும் தான் கண்ட்ரோலை மீறி போக, கையை விட்டு போக அலோவ் பண்ண மாட்டார். ஆனால் அங்கே தோல்வி வந்ததுன்னா அவர் கண்டிப்பாக அது சிக்கல் தான். கரெக்டாக நான் சொல்கிறது உங்கள் கொஸ்டின் ப்ரிசைஸ்லி அதுதான் இல்லையா? So our he won't allow things to go out of control as easily, he will fight back. ஆனால் திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த இருக்க 105 அவங்களுக்கு இன்னும் கணிசமாக சீட்டு குறையுது அப்படின்னா கண்டிப்பாக மோடிக்கான சேலஞ்ச் மகாராஷ்டிரா எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு ஒருவேளை அங்கே ஆட்சியை பிஜேபி எழுந்ததுன்னா பெரிய அளவில் தேசிய அளவிலும் மோடியோட லீடர்ஷிப்புக்குமே வந்து பெரிய அளவில் சேலஞ்சு உருவாகும் என்று தான் நான் நம்புகிறேன்.
ஏன்னா Uddhav Thackeray வைக்கக்கூடியதாக அங்கே இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பல இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்கள் குஜராத்துக்கு டைவெர்ட் பண்ணுறீங்க, மராத்தி ப்ரைடை பேசிட்டு you are favouring குஜராத்திஸ்ங்கிறது தான் எடுக்கும்போது அது அந்த கிரவுண்டில், ஏன்னா சிவசேனாவுடைய யூஎஸ்பி ஹிந்துத்வா வித்து அவங்களுடைய மராட்டி ப்ரைடுன்ற அந்த பாயிண்ட்டை தான் எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது.
ஆமாம், அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன்னா மோடி அரசு, குறிப்பாக நரேந்திர மோடி எந்த அளவுக்கு வந்து நடுநிலை பிறழ்ந்து நடந்தாருன்னா, வேதாந்தாவோட 2 லட்சம் கோடி செமிகண்டக்டர் ஆலை அவங்க ப்ரிஃபர் பண்ணது மகாராஷ்டிரா. ஆனால் மோடி அதை கொண்டு போனது குஜராத்துக்கு. இத்தனைக்கும் குஜராத் வந்து சேச்சுரேஷன் பாயிண்டில் நிற்கிது. இந்த higher level high end investments நாட்டுக்கு வெளியிலேருந்தும் இந்தியாவுக்கு உள்ளே இருந்தும் குஜராத்தில் செய்யப்படக்கூடிய முதலீடுகள்ன்ற விஷயத்தில் ஒரு சேச்சுரேஷன் பாயிண்டில் நிற்கிது
குஜராத்.
குஜராத். பரவலாக்கணுன்ற கருத்து ஏற்கனவே பொருளாதார நிபுணர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் குஜராத்தில் கொட்டாதீங்க. அப்படி இருக்கும்போது செமிகண்டக்டர் மகாராஷ்டிராவும் குஜராத்தும் ஃபைட் பண்ணும்போது வேதாந்தா குரூப் அகர்வாலை அவர் மகாராஷ்டிராவுக்கு போகிறதுக்கு உறுதி ஆயிட்டார். கடைசி நேரத்தில் மோடியோட இன்டர்ஃபியரன்ஸால் தான் அவர் குஜராத்துக்கு போனார். இதே மாதிரி சில தொழில்கள் மகாராஷ்டிராலேருந்து வர வேண்டியது அங்கேருந்து குஜராத்துக்கு போயிருக்குது. இது வந்து மராட்டி பிரைடுக்கு விடப்பட்ட ஒரு சவாலாக பார்க்கப்படுகிறது. அந்த இஷ்யூவை வந்து நம்முடைய Uddhav Thackeray நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிகிட்டு இருக்கார். இதுவும் ஒரு பிரச்சனையாக உருவெடுக்கும் கண்டிப்பாக மோடிக்கு.
கண்டிப்பாக சார். ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.